Hey all, welcome to Lala's Butterbox. இன்றைக்கி நம்ம tasty பட்டாணி குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா நிறையா சப்பாத்தி கண்டிப்பாக எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு இப்போ நம்ம பொட்டுக்கடலை, வரமிளகா ரெண்டு, பூண்டு ரெண்டு பல் எடுத்துக்கலாம். சாப் பண்ண ஒரு ஹாஃப் வெங்காயம் எடுத்துக்கலாம், ரெண்டு தக்காளி எடுத்துக்கலாம். தேங்காய் பல்லும் போ ஆட் பண்ணி நம்ம நல்லா இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் பட்டாணியை உப்பு போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்து சாப் பண்ண ஒரு வெங்காயம், மசாலாக்கு தேவையான பே லீவ்ஸ், பட்டை, சோம்பு, அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு சீரகம், கடலைப்பருப்பு போட்டுட்டு வச்சிருக்கிற இந்த மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது லைட்டாக வதங்கினோடனே குருமாக்கு தேவையான மசாலாவை நல்லா இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம். இது லைட்டாக கொதி வரும்போது நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, அடுத்து ஏலக்காய் பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் தனியாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் பெருங்காய பொடி ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு நல்ல கொதி வந்தோடனே வேக வச்சிருக்கிற பட்டாணியை நம்ம நல்லா இதில் ஆட் பண்ணி கலரி விட்டுடலாம். கடைசியாக இதில் கொ கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. இந்த குருமாவை நம்ம பொரியில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ tasty யாக இருக்கும். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப tasty யாகவும் இருக்கும். சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப tasty யாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.